இந்த வெயிலுக்கு இளநீர், ஜூஸு, மோருன்னு குடிச்சிட்டு சாப்பாடை கம்மியாக சாப்பிட்டு சாப்பாடு மீந்துருச்சா கவலையை விடுங்க. மீதமான சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி ஓவர் நைட் ஊற வச்சிருங்க. தண்ணி தனியாக சாப்பாடு தனியாக பிரிச்சுக்கோங்க. அந்த தண்ணி இருக்கட்டும், அதில் ஒரு விஷயம் இருக்கு, நான் சொல்கிறேன். இந்த மீதமான சாப்பாட்டில் கொஞ்சமாக ஜீரகம், உப்பு, மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மேஷ் பண்ணிட்டு கையில் பிசைஞ்சு ஒரு பிளேட்ல ஒரு துணி, ஒரு வெள்ளை துணியை நல்லா தண்ணியில் பிழிஞ்சு அது மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நீளமாவோ இல்லை கிள்ளு vadagam மாதிரியோ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல வச்சுட்டு வெயிலில் நல்லா ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் சூடான எண்ணெயில பொரிச்சு எடுத்தீங்கன்னா டேஸ்டியான vadagam ரெடி. இது எங்க ஊர் பக்கத்துல சோத்து வத்தல்னு சொல்லுவாங்க. இதை நீங்க என்ன சொல்வீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம மீதமான தண்ணியை வடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அதுல ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு குடிச்சு பாருங்க. அதுதாங்க நீராகாரம்னு முன்னொரு காலத்துல எல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இதை விட ஹெல்த்தியான summer ட்ரிங்க் வேற எதுவுமே இருக்க முடியாது. பட் கோல்ட் டைம்ல கண்டிப்பா இதை குடிக்க கூடாது. வாடகை வீட்டுல இருக்கிறவங்கலாம் vathal ஊத்துறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாதம் வடிச்சு கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.